வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறார் annamalai. அண்ணாமலைக்கு கடும் எச்சரிக்கை, கடும் கண்டனம் அதிமுக தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக அதிமுக bjp இருக்கும்போது அதி bjp யை மென்மையாக edapadi பழனிசாமி விமர்சிக்கும் போது நம்ம சொன்னோம், பாருங்கள் கடைசியாக அவர் வந்து பாயிண்ட்டுக்கு வந்துடுவார், bjp யை வந்து மதவாத கட்சிங்கிற அளவுக்குலாம் போயிடுவார் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படின்னு சொன்னோம். முனுசாமி பேசிய பேச்சு, அதாவது annamalai அவர்களை பற்றிய இதையெல்லாம் தாண்டி இந்த வீடியோ நம்ம போடுறதுக்கு முக்கிய காரணமே அருமையான ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுத்தார். சும்மா அண்ணாமலையை மட்டும் கண்டிச்சா பரவாது, மோடியையே கண்டிக்கிற அளவுக்கான அவருடைய பேச்சு. எல்லாரும் சொன்னாங்கல்ல அதிமுக மோடியை கண்டிக்குமா கண்டிக்குமான்னு, கண்டிச்சிட்டார் முனுசாமி. முனுசாமியுடைய பழைய நிறைய விஷயங்கள் பல விவாதங்களுக்கு நான் இருக்கும். அவர் பேசுகிற சில விஷயங்கள் கூட நமக்கு தப்பாக தெரிஞ்சது, நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த இன்னைக்கு பேசின பேச்சு ஏற்கனவே ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதையாக annamalai நான் பத்தாயிரம் புக்கு படிச்சிருக்கேன்னு வரலாற்றை மாற்றி மாற்றியே சொல்லி பழக்கப்பட்ட annamalai மறுபடியும் ஒரு வீடியோ காமராஜர் அவர்கள் மாதிரியே மோடி பண்ணுறாருன்னு. காமராஜர் எவ்வளோ பெரிய ஒப்பற்ற தலைவர், காமராஜரை வந்து சிறுமைப்படுத்துவதற்கு annamalai ஏன் இப்படி தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு பதவி வேணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மோடியை போய் நீங்கள் போய் காமராஜர் ஐயா அவர்கள் பெருந்தலைவர் அவருக்கு அவருக்கு இவருக்கு ஒப்பிடுறீங்களே, என்ன நினச்சிட்டு பேசுகிறீங்க? முன்னாடி இருக்கவங்களாம் உங்கள் ஜீக்கெல்லாம் வாழ்க வாழ்க பாரத் மாதா கி ஜெயின்னு என்ன வேணால் பேசலான்னு பேசுகிறாரா அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக அவர் அடிக்கடி சொல்கிற மாதிரி படிச்சிருக்காங்க, மெச்சூரிட்டி இல்லை அப்படிலாம் அடிக்கடி சொல்கிறாரு. ஒருவேளை யாரை பார்த்து அவர் சொல்கிறாருன்னு நிறைய கேள்வி எழுப்பக்கூடியதாகுது. உண்மையிலேயே திமுக கூட பண்ணாமல் அதிமுக தரப்பில் இந்த கண்டனம் பாராட்டத்தக்கது. காங்கிரஸ்காரங்க வெகுண்டு எழுந்திருக்கணும், என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க உங்கள், அதாவது மோடியை பாராட்ட அவங்க கட்சியில் யாரும் இல்லை, என்ன சொல்லணும், மோடி வாஜ்பாய் மாதிரி பண்ணுறாரு அப்படி தானே பேசணும். ஏன்னா அவங்க கட்சியில் இருக்க நேரம் அவங்க தான் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி உத்தமர்களான கட்சி யாருமே இருக்காது, இந்தியாவை பற்றி தினமும் சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவர் மோடி தான். பாவம் இன்னிலேருந்து அவர் சாப்பிடாமல் இருக்கார், ஒரு பதினோரு நாள் உண்ணாவிரதம் விரதம், அதாவது ராமர் கோயிலுக்காக விரதமாக மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதையும் நம்ம இதை பற்றி பெருசாக விமர்சிக்கிறோம்ல, அவரோட எண்ணம் விரதம் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராமர் கோயில் பஜனையில் கலந்துக்கிறது பாருங்களேன் அவருடைய இது நேற்று ரோட் ஷோ, இந்த மாதிரியே ஷோ காட்டிக்கிட்டே வரக்கூடிய தேர்தலில் பெரிய ஆளாகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. தொண்ணூறு பெர்சன்ட்டுக்கும் பத்து பெர்சன்ட்டுக்குமான சண்டைன்னு சொன்னவர் இங்கே இருக்கக்கூடிய மோடி. இவர் ஆட்சி காலத்தில் தான் குஜராத்தில் அந்த மிக மோசமான இந்தியாவை வெட்கி தலை குனிகிற மாதிரியான படுகொலையெல்லாம் நடந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜா அவர்கள், இசைஞானின்னு சொல்கிறது நமக்கு இசையில் ஒரு பெரிய ஆள் தான், பட் அவரும் பதவி கொடுத்தா என்ன வேணால் பண்ணுவார். ஏன்னா அவர் ஏற்கனவே மோடியை பற்றி அம்பேத்கரை பற்றிலாம் பேசினார் பாருங்க. அப்போ அவர் எந்த அளவுக்கு புரிதலில் இருக்காருங்கிறது நமக்கு தெரியும். இசையை இசையாக பார்க்கணும், இசையில் ஒரு பெரிய ஆள், அவர் சொல்கிற கருத்துக்கெல்லாம் பெருசாக முக்கியத்துவம் கொடுத்து அவரை பெரிய ஆளாக்கிறதுக்கு சில பேர் இருக்காங்க, இல்லை சில பேர் இல்லை பல பேர் கூட இருக்காங்க. ஆனால் பல பேர் கண்டிக்கிறாங்க, அதிகம் மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அண்ணாமலைகளுடைய பேச்சுக்கு அதிமுக கண்டனம்.
குறி குறிப்பாக முனுசாமி கண்டனம் தெரிவித்ததில் அவர் சொல்கிற இன்னொரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்கள் காமராஜர் ஐயாவை மோடியோட கம்பேர் பண்ணுறீங்க. நீங்கள் ஊர் ஊராக ஏதோ ஊர் ஊராக பயணம் போகிறாராம், அவர் சொன்ன வார்த்தை ஏதோ ஊர் ஊராக போயிட்டுருக்காருப்பா அவர். இன்னும் குறிப்பாக வரலாற்றை திரிச்சு பேசுகிறதே இவருக்கு வேலையாக போச்சு. திராவிட இயக்கம் மோசம் மோசம்னு சொல்லிட்டு உங்கள் கட்சியிலுடைய பேர்லாம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு முதல்ல பாருங்கள். இன்னும் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இவ்வளவு விஷயம்லாம் வந்தது, இன்னும் அதிகமாக ஈர்த்திருக்க வேண்டும்னு annamalai சொல்கிறீங்க. குஜராத்தில் முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு மோடியே போய் பாதுகாப்பாக மாநிலம் குஜராத் அப்படின்னா அப்போ மற்ற மாநிலம் என்ன பாதுகாப்பு இல்லாத மாநிலமா? உங்கள் ஸ்டேட்டை நீங்கள் பண்ணுங்கள், அதுக்கு நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் முதலமைச்சராக இருக்கணும். நீங்கள் இந்தியாவுக்குமான பிரதமர், நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் குஜராத்தில் போய் உட்காந்துட்டு மாநிலம் பாதுகாப்பான மாநிலம் வந்து எல்லோரும் முதலீடு பண்ணுங்கன்னா மற்ற மாநிலத்துக்கு ஏன் போகல? அதாவது இங்கே பிஎஸ் கோயல் அனுப்புகிறீங்க, குஜராத்துக்கு நீங்களே போகிறீங்க. இதை இங்கே இருக்கக்கூடிய ஜிகேல் என்னன்னே தெரில. ஏங்க நீங்கள் அதாவது தாமரைக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்படி இது வந்து எந்த விதத்தில் நீங்கள் நியாயப்படுத்துவீங்க? இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸ்டாலின் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் நாங்கள் டெல்டாக்காரனுக்கு பண்ணலங்கிறீல்ல, நம்ம அதே கேள்வி தான் கேட்குறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லாருக்கும் பொதுவானவர் மோடி, தமிழ் மீது பாசம் கொண்டவர் மோடி. ஏன்னா இவர் திருக்குறள் இதெல்லாம் பேசுவார்ல, ஏதோ பேசுவார், வணக்கம் பார் வந்து எழுதி வச்சுட்டு வணக்கங்கிறது. இதை பார்த்தே தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போட்டுறோம்னு இவங்க நினச்சா நம்ம என்ன பண்ண முடியும்னு தெரில. குஜராத்தில் உள்ள மா முதலீட்டாளர்கள் மாநாட்டில் போய் இந்த மாதிரி சொல்லி இதில் காமெடி என்னென்னா அப்படி இருந்து பெருசாக உங்களுக்கு வரலையே. இந்தியாவில் உள்ள முன்னேறிய மாநிலங்கள் லிஸ்ட்டில் மத்திய பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகத்துக்கு அடுத்து தானே குஜராத் இருக்குது. நீங்கள் தான் சொன்னீங்களே தேனாறு பாலாறு ஓடும்னு. அந்த விஷயத்தை முனுசாமி கையில் எடுத்து ரொம்ப அருமை. அண்ணாமலையை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் இதையும் கண்டிச்சிருக்காரு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுக இதை பேசியிருக்கணும், திமுக பேசலை. காங்கிரஸ் பேசியிருக்கணும், காங்கிரஸும் பேசலை. மற்ற எந்த கட்சியும் நமக்கு பேசுகிற மாதிரி தெரில. முனுசாமி பழைய காலத்து அரசியல்வாதி, அவர் அழகாகத்தான் பேசியிருக்கிறார். இப்போ annamalai இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? இதுக்கும் நிறைய பேர் முட்டு கொடுப்பாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இடி காட்டு மிரட்டி கிரட்டி இதெல்லாம் பேசலாம். பட் இப்போ முனுசாமி வந்து அதிமுகவில் யாரும் பேச மாட்டாங்க போது ஒரு முதல் அடியை எடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா இவ்வளவு நாள் annamalai தான் டார்கெட் பண்ணாங்க, இப்போ மோடியே டார்கெட் பண்ணிட்டார். மோடி அந்த அந்த குஜராத்துக்கு மட்டும் ஏன் இந்த பாசம் மெதுவாக வந்துருச்சா? இப்போ யாரும் இது வரைக்கும் அதிமுகலாம் கண்டிக்கலாம் மாட்டாங்க. இப்போ இதுக்கு annamalai என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஏன்னா என்ன சிக்கல்னா, ஏற்கனவே ரொம்ப நாளாக வந்து annamalai அமைதியாக அப்படியே போயிட்டு இருந்தார். ஏன்னா நிர்மலா சீதாராமன் வேறு மாதிரி ரூட்டில் வந்தாங்க. இப்போ annamalai ஒரு பரபரப்பை பற்ற, எப்பயுமே பரபரப்பை பற்ற வைப்பார். தேவரையாவுக்கும் அண்ணாவுக்கும் ஒரு சண்டைன்னாரு. அப்புறம் இவர் நம்ம பாரதியார் இறந்து போனதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாருன்னு அது ஒரு பெரிய விஷயமாச்சு. ஏன்னா நிறையா புத்தகங்கள் படித்தாலும் இந்த கன்ஃபியூஸ் ஆகும் இயற்கையிலேயே. கொஞ்சமாக புத்தகம் படித்தா பரவாயில்லைங்க, ரொம்ப நீங்கள் புத்தகம் படிக்க படிக்க என்ன ஆகும், அறிவு அதிகமாக அதிகமாக இந்த மாதிரி தடுமாற்றங்கள் வரும். அதில் ஒரு தடுமாற்றமாக தான் நம்ம பார்க்குறோம். என்ன ஒன்று இது சொல்ல முடியாது. தேசப்பிதா காந்தி அளவுக்கு மோடின்னு கூட இவர் சொல்லுவார். நாளைக்கு வந்து இந்த ரூபா நோட்லலாம் வந்து காந்தியை கூட நம்ம எடுத்துகிட்டு மோடி படத்தை போடலாம் அப்படியும் சொல்லுவார்.
என்ன கேட்குறேன்னா, ஒரு பதவிங்கிறதுக்காக annamalai இப்படி போயிட்டாருங்கும் போது ரொம்ப வருத்தமாகுது. பேசுறதுனா என்ன வேணால் பேசலாமா? காலா காமராஜுக்கும் மராவ் அப்படின்னு இதே bjp தான் காமராஜர் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்த டெல்லியில் பண்ணவங்க. தெரியாதா எல்லாத்துக்கும்? காமராஜரை எந்த அளவுக்கு இவங்க பழைய காலத்தில் இழிவுபடுத்துனாங்கிறது எல்லாருக்கும் தெரியாதா? பெருந்தலைவர் அவர்களை இழிவுபடுத்துவதற்கு மோடியை அவரை உதாரணம் காட்டுவது மாதிரி அவரை இழிவுபடுத்துறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், தமிழகம் இன்றளவிலும் முன்னேறிய மாநிலமாக இருப்பதற்கு எவ்வளவு பெரிய நிறைய காரணங்கள் இருந்தாலும் முதன்மையான காரணம் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா இங்கே முதலமைச்சராக இருந்து சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்தது. அவரை இன்னொருவருக்கு ஒப்பிடுவதுங்கிறது தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்கள் யாருமே மன்னிக்க மாட்டார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.